அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன். A.J.S. அப்பா ஜோதிட சூத்திரம், A.J.S. ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க அறுபத்தி நான்கு விதிகள். திருமண பொருத்த திறவுகோல். இந்த திருமண பொருத்த திறவுகோலில் இது ஒரு ஆணினுடைய ஜாதகம். இவருக்கு வயசு பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்று முடிஞ்சு முப்பத்தி ரெண்டு தொடங்கிருச்சு. ஆ இது வரைக்கும் இவருக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. பல இடத்துல இதற்கான சோதனை ஓட்டமாக பல பக்கத்தில் இவங்க பார்த்துருப்பாங்க. இப்போ இறுதி வடிவமாக நம்மக்கிட்ட வந்திருக்காங்க. இந்த ஜாதகத்தில் முப்பத்தி ரெண்டு வயசாகி தொடர்ந்து பல வருஷமாக இவங்க முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ தான் ஜாதகம் போட்டோம், கல்யாணத்துக்கு எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத பற்றி இல்லாமல் பல வருஷங்களாக இவங்க தொடர்பில் இருந்துகிட்டே இருக்காங்க. திருமண சம்பந்தமான முயற்சி செய்துகிட்டே இருக்காங்க. ஆனால் அதற்கு இது வரைக்கும் ரெஸ்பான்சிபிள் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு மரியாதையான ஒரு அமைப்பு, ஒரு பதில், ஒரு தொடர்பு இவர்களுக்கு கிடைக்கவே இல்லை. ஏன், எதனால், எப்படி இவருக்கு அந்த மாதிரி என்ன ஒரு பிரச்சனை இருக்குது, யார் மனைவியாக வந்தால் கல்யாணம் நடக்கும், எப்போ கல்யாணம் நடக்கும், இந்த மாதிரியான கேள்விகள். இந்த ஜாதகத்தில் நிறைய தோஷங்கள் இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும், இல்லாமல் இந்த மாதிரிலாம் நடக்காது. அந்த வகையில் பார்த்தோம்னா மகம் நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் பிறந்த இந்த ஜாதகர். மகம் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மகம்னாக்கா கேது தான் அவருடைய ஜன்ம நட்சத்திர அதிபதி. பார்த்திங்கன்னா ஜன்ம நட்சத்திர அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கேது நீச்சம் பெற்ற செவ்வாய் சாரத்தில் ஏறுறார். இதுதான் முக்கியமாக இந்த ஜாதகத்துக்கு திருமண தடைக்கான முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லலாம். ஜன்ம நட்சத்திர அதிபதி கிரகம் வக்ர கிரகச்சாரம் ஏறினாலோ அல்லது அஸ்தங்கம் எரிந்து போன அஸ்தங்க கிரகச்சாரம் ஏறினாலோ அல்லது நீச்சம் பெற்ற கிரகத்தின் சாரம் ஏறினாலோ திருமண தடை இருந்து கொண்டே இருக்கும். இந்த செவ்வாய் பார்த்திங்கன்னா இந்த சனியை பார்க்குறாரு, இந்த சனி பார்த்திங்கன்னா இந்த செவ்வாயையும் பார்க்குறாரு. இது மாதிரி சனி செவ்வாய் பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது கூட ஒரு விதமான டார்ச்சர் அப்படின்னு சொல்லலாம். மனதை தாக்குகின்ற செயல்கள் அப்படின்னு சொல்லணும். சரி, அது தசாபுத்தி வந்தால் தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வச்சுக்கிட்டோம்னா கூட இந்த மகம் நட்சத்திரத்தில் பிறந்த இந்த பையனுக்கு பார்த்திங்கனாக்கா மகம், பூரம், உத்திரம். அஸ்த நட்சத்திரத்தில் தான் சந்திரன் இருக்கார். மகம், இந்த பாருங்க, மகம், பூரம், உத்திரம். உத்திர நட்சத்திரத்தில் யாராவது இருக்காங்களா அப்படின்னா யாரும் இல்லை, மூணாவது நட்சத்திரம் இல்லை. மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம். அப்போ பார்த்தீங்கன்னா இங்கே சூரிய பகவான் விசாகத்தில் நிற்கிறாரு. அப்போது இந்த பொண்ணோட ஜாதக அமைப்பு பிரகாரம் சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பார்த்தீங்கன்னாக்கா வதை நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய காரணத்தினால இவருக்கு சூரிய திசை தான் நடக்குது. இருபத்தி ரெண்டில் தொடங்கிருச்சு, இருபத்தி ஏழு ஏழு வரைக்குமே சூரிய திசை நடந்தது. அந்த காலத்தில் இவர்களுடைய முயற்சி வீணாக போயிடுச்சு. இப்போ சூரிய திசை முடிஞ்சு இப்போ சந்திர திசை நடக்குது. இந்த சந்திரன் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, சந்திரன் பார்த்தீங்கன்னாக்கா நீச்சம் பெற்ற கேது சாரத்தில் ஏறி நிற்கிறார். ஏற்கனவே ஜென்ம நட்சத்திராதிபதி நீச்ச சாரம் ஏறினால திருமண தடை இருந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிற விதியை கடந்து இப்போ சந்திரன் கூட நீச்சம் பெற்ற கேது சாரம் ஏறினார் அப்படின்னா, இப்போ சந்திர திசையிலையும் இந்த திருமண தடை அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்குது. காரணம் என்ன? சந்திரன் என்பது தாய். அப்போது தாய் கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரன் நீச்சம் பெற்ற கேது சாரத்தில் ஏறி இருப்பதால் தாய் தனது மகனுக்கு திருமணம் செய்து வைப்பதற்காக மிகவும் பிரயத்தனப்படுகிறார். எவ்வளவு பிரயத்தனம் பண்ணாலும் அந்த விதிகளை மீறி அவங்களால செய்ய முடியல. காரணம், சந்திரன் ஏழாம் பாவ தொடர்பை பெறுகிறார். சந்திரன் திரிகோணத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மூலமாக இரண்டாம் பாவ தொடர்பை பெறுகிறார். ஆனால் இந்த சந்திரனுக்கு ஏழாம் பாவ தொடர்பு இரண்டாம் பாவ தொடர்பு இருக்குது. அதே சமயத்தில் லக்ன தொடர்பு இந்த ஜாதகத்துக்கு இல்லை. லக்ன தொடர்பு வேணும்னா சூரியன் வரணும். ஆனால் கணவனாக மனைவியாக சூரியன் வந்தால் நிச்சயமாக அது நிலைக்காது. அது போக புதன் வரலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, புதன் அப்படிங்கிறவர் லக்னத்தில் இருக்கார், லக்ன தொடர்பை கொடுப்பாரு. ஆனால் இந்த புதன் பார்த்தீங்கன்னா சனியினுடைய நட்சத்திரத்தில் நிற்கிறாரு. சனி பகவான் தான் சந்திரனை தொடுகிறார், ஜன்ம நட்சத்திர அதிபதியை தொடுறார். இப்போ இந்த புதனுக்கும் இந்த சந்திர சனிக்கும் இடையில இங்கே ராகு பகவான் ஒருவர் இருக்கிறார். அதனால் லக்னத்தில் இருக்கக்கூடிய புதன் சனியை தொடர்பு கொள்வதற்கு ராகு பகவான் பெரும் தடையாக இருக்கிறார். அதனாலே புதனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர் இங்கே மனைவியாக வர முடியாமல் தடுக்கப்படுகிறார். செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவரும் வர முடியாமல் தடுக்கப்படுகிறார். சூரியனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவரும் வராமல் தடுக்கப்படுகிறார். சந்திரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவரும் வர முடியாமல் தடுக்கப்படுகிறார்.
குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா சந்திரன் சாரம் ஏறி கேது சாரம் ஏறினார். எனவே குருவும் வர முடியாமல் தடுக்கப்படுகிறார். அப்போ செவ்வாய் போச்சு, சந்திரன் போச்சு, குரு போச்சு, சூரியன் போச்சு, புதனும் போச்சு. அதுக்கடுத்ததாக இங்கே சுக்கிரன் இருக்கிறார். சுக்கிரனும் நீச்சம் பெற்ற கேது சாரத்தில் இருக்கிறார். அவரும் வர முடியாமல் தடுக்கப்படுகிறார். இடையிலே புதன் இருக்கார், சனிக்கு தொடர்பு கொடுக்க முடியாமல் தடுக்கப்பட்டார். எல்லா கிரகமும் தடுக்கப்பட்டது. ஒரே ஒரு கிரகம் மட்டும்தான், அந்த பூட்டை மட்டும்தான் திறக்க முடியும். எல்லா பூட்டுகளும் எல்லா பூட்டுகளும் பூட்டி இருக்கு. ஆனால் நம்மக்கிட்ட ஒரு சாவி இருக்குது. திருமண பொருத்த திறவுகோல் அப்படிங்கக்கூடிய ஒரு சாவி இருக்குது. அந்த சாவியை கொண்டு நாம் செவ்வாய் கிரகத்தை திறந்தோம், அது திறக்க முடியவில்லை. சந்திரனை திறந்தோம், அந்த பூட்டும் திறக்கலை. குருவை திறந்தோம், அந்த பூட்டும் திறக்கலை. சூரியனுடைய பூட்டை திறந்தோம், அதுவும் திறக்கலை. புதனுடைய பூட்டை திறந்தோம், அதுவும் திறக்கலை. சுக்கிரனுடைய பூட்டை திறந்தோம், அதுவும் திறக்கலை. சனியினுடைய பூட்டை திறந்தோம், அதுவும் திறக்கலை. ஏன்னா சனி பகவான் சந்திரன் சாரம் ஏறி கேது சாரம் ஏறினார். எந்த பூட்டும் திறக்க மாட்டேங்குது. இந்த சாவியை கொண்டு ஒரு பூட்டை திறக்க முடியும். அதுதான் ராகு பகவான். ராகு புதன் சாரம் ஏறி புதன் சனிச்சாரம் ஏறினார். ஆத்மா ஜீவா சரீரா உச்சம் பெற்ற ராகு ஆத்மா ஜீவா சரீரா இருக்கிறது. ஜன்ம நட்சத்திர அதிபதியோடு தொடர்பில் இருக்கிறார். ராகு நட்சத்திரத்தில் பிறந்தவர், திருவாதிரை சுவாதி சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர் வந்தால் மட்டும்தான் இவருக்கு திருமணம் நடக்கும். அது கூட சாதாரணமாக நடக்காது. பிரம்ம பிரயத்தனம் செய்யணும் அப்படின்னு இருக்கு. ஏன் அந்த பிரம்ம பிரயத்தனத்துக்கான விதிகள் என்னன்னா, ராகு புதன் சூரியன் ஆகிய மூன்று கிரகங்களும் விருச்சிக ராசியிலே இருக்கிறது. விருச்சிக ராசி அதிபதியான செவ்வாய் ஒன்பதாம் பாவத்திலே பாக்யஸ்தானத்திலே சென்று நீச்சமடைந்து விட்டார். எனவே சூரியனுக்கும் புதனுக்கும் ராகுவுக்கும் பலன் தரக்கூடிய பலன் தர வேண்டிய கிரகமாகிய செவ்வாய் நீச்ச ராசியிலே சென்று பாக்யஸ்தானத்திலே நீச்சமடைந்து விட்டதால் பாக்கியம் என்று சொல்லக்கூடியது ஒன்பதாம் பாவம். அந்த பாவாதிபதியான தந்தையாலோ காரக கிரகமாகிய சூரியனாலோ அல்லது நான்காம் பாவம் என்று சொல்லக்கூடிய நான்காம் பாவாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவானாலோ தாயாராலோ சந்திரன் என்று கூடிய தாயாராலோ இங்கே திருமணம் செய்து வைக்க முடியாமல் தடை ஏற்படுகிறது. தாய் மாமனாலையும் திருமணம் செய்து வைக்க முடியல, சகோதரனாலையும் செய்து முடியல. அப்போது தந்தை வழி பிறந்த சகோதரர்கள், சித்தப்பா பெரியப்பா அந்த மாதிரி இருக்கிறவங்களால இது செய்ய முடியுமானா அவர்களாலும் செய்ய முடியாது. அவரும் கூட சூரியன் வேதையில் ஏழாவது வதை நட்சத்திரத்திலே இருந்து அவரோடு அவரும் தொடர்பு கொண்ட காரணத்தினால் அவரும் வர முடியாது, தடுக்கப்பட்டு விட்டார். இப்பொழுது ராகு பகவான் மட்டுமே தன் பூட்டை திறப்பதற்கு இந்த சாவியை கொண்டு இந்த பூட்டை திறந்து விட்டோம், ராகு பகவான் உன்னை காப்பாற்றுகிறேன் என்று வாக்குறுதி தருகிறார். எனவே இவருக்கு திருவாதிரை சுவாதி சதயம் நட்சத்திரத்திலே பிறந்தவர் மனைவியாக வருவார். ராகு நட்சத்திரத்திலே பிறந்தவராக இருந்தால் ராகு திசை குரு திசை, ராகு திசையில் பதினெட்டு வருஷம், குரு திசையில் பதினாறு வருஷம், பதினாறு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு. அப்போ முப்பத்தி நாலு வருஷம் வரைக்கும் ஆரம்பத்தில் பிறந்திருந்தால் குரு தான் நடந்துக்கிட்டு இருப்பார். அதனால் அவரும் வரத்துக்கு அங்கே தடையாக இருந்தாலும் கூட ராகு திசையில் பிறந்து குரு திசை முடிந்து சனி திசை நடப்பவர் அப்படின்னு வரும் பொழுது அப்போது லக்ன தொடர்பு, ஏற்கனவே சந்திரன் இரண்டு ஏழாம் பாவ தொடர்பை தருகிறார். ராகு வந்தால் லக்ன தொடர்பை தருவார். ராகு புதன் சாரம் ஏறி சனிச்சாரம் ஏறுவதால் ஆத்மா ஜீவா சரீரா ராகுக்கு மட்டுமே இருப்பதால் ராகு நட்சத்திரத்தில் பிறந்தவர் திருவாதிரை சுவாதி சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர் மனைவியாக வருவார். பெண்ணினுடைய ஜாதகத்திலே இந்த ராகு பகவான் திருவாதிரை சுவாதி சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த அந்த பெண்ணினுடைய ஜாதகத்திலே இவருடைய ஜன்ம நட்சத்திரமாக இருக்கக்கூடிய கேது பகவான் என்பவர் கெடாமல் ராகுவிற்கு திரிகோணத்திலோ அல்லது ராகுவுக்கு வீடு கொடுத்தவன் கேது சாரத்திலோ அல்லது ராகு நின்ற நட்சத்திராதிபதி கேது சாரத்திலோ அல்லது கேது நின்ற நட்சத்திராதிபதி ராகு சாரத்திலோ அல்லது கேதுவுக்கு வீடு கொடுத்தவன் ராகுனுடன் திரிகோணத்திலோ ஏதேனும் ஒரு வகையிலே ஆத்மா ஜீவா சரீரா முறையில் தொடர்பு கிடைக்கக்கூடிய ஜாதகத்தை இணைத்தால் நிச்சயமாக இவர்களுக்கு திருமணம் நடப்பதோடு அதாவது குழந்தை பாக்கியம் வம்சம் தழைக்க வாழ்வார்கள் என்று சொல்வோம். இதற்கான பல பரிகாரங்கள் இருக்கிறது. பரிகாரங்களை எதுவுமே நம்ம செஞ்சு கொடுக்கறதில்ல, சொல்கிறதோடு சரி. அவங்க தான் அந்த பரிகாரத்தை செஞ்சுக்கணும். ஏன்னா பரிகாரம் அவர்களுடைய கர்மாவை தீர்ப்பதற்கு அவர்கள்தான் செய்யணும். அதற்கு நாம் ஒரு வழிகாட்டியாக இருந்து பரிகாரத்தை சொல்லுவோம். பரிகாரத்தை அவர்கள் நாம் சொல்லக்கூடிய முறை பிரகாரம் இந்த பரிகாரத்தை அவர் செய்து கொள்ள வேண்டிய கடமை அவருக்கு இருக்கிறது. அதனால் இதற்கு பரிகாரமும் சொல்லப்பட்டது. விரைவிலே திருமணம் நடக்கும். லக்னத்திற்கு லக்னத்திற்கு ஏழாம் பாவத்திலே கேது நீச்சம் பெற்று ஜன்ம நட்சத்திர அதிபதியாக இருக்கக்கூடியவர் நீச்சம் பெற்று இருக்கக்கூடிய காரணத்தினால் திருமணத்தடை இருந்து கொண்டேதான் இருக்கும். அதற்கான சாப நிவர்த்தி, பித்ரு தோஷம், பிதுர் தோஷம், மாதா தோஷம் போன்ற நவக்கிரக சாந்தி ஹோமங்களை செய்து இவருக்கு அந்த கர்மாவிலிருந்து விடுதலை கிடைக்க ஆலோசனை சொல்லப்பட்டுவிட்டது. உங்களுடைய ஜாதகத்திற்கும் உங்களுடைய நண்பர்களுடைய ஜாதகத்திற்கும் உங்கள் குழந்தைகளுடைய ஜாதகத்திற்கும் உங்களுடைய உறவினர்களுடைய ஜாதகத்திற்கும் ஏன் உங்களுக்கான ஜாதகத்திற்கும் கூட இந்த விதி இருக்கலாம். இப்படி இருந்தால் அந்த தீர்வை நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் அப்பா ஜோதிட சூத்திரம் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இருபத்தி எட்டு தொண்ணூற்றி நாலு அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது என்ற வாட்ஸ்அப் நம்பரிலே தொடர்பில் வரலாம். உலகின் எந்த பகுதியில் இருப்பவர்களுக்கும் கூட நீங்கள் அப்பா ஜோதிட சூத்திரம் படிக்க விரும்பினால், அறுபத்தி நாலு விதிகளை தெரிந்து கொள்ள விரும்பினால், காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை ஒரு வகுப்பும், மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை ஒரு வகுப்பும், இரவு எட்டு மணி முதல் ஒம்பது மணி ஒரு வகுப்பு, மூன்று நிலைகள் வகுப்பு தொடர்ந்து நடக்கிறது. நீங்கள் உலகத்தின் எந்த பகுதியில் இருந்தாலும் அப்பா ஜோதிட சூத்திரத்தை ஆன்லைன் பயிற்சி மூலமாக, ஆன்லைன் வகுப்பின் மூலமாக தெரிந்து பயனடையுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.